பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நோய் பற்றிய பலன்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சில உடல் பாதிப்புகள் ஏற்படலாம். 7 வயதில் ஜுரம், 15 மற்றும் 22 வயதில் இரத்த தொடர்பான பிரச்சனைகள், 20 வயதில் உணவே விஷமாக மாறும் சூழ்நிலை, 25 வயதில் நாய்க்கடியால் பாதிப்பு, 27 வயதில் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், 30 வயதில் பால்வினை நோய்கள், 50 வயதில் சர்க்கரை நோய், 53 வயதில் உஷ்ண கோளாறுகள், 55 வயதில் மூலவியாதி மற்றும் 57 வயதில் இருதய நோய் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு நோய் பலன். பொதுவாக எந்தவொரு விசேஷமான கவனிப்பும் இல்லாமல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். இருப்பினும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீரிழிவு, உடல் சோர்வு, அதிகமான யோசனையால் மூளையின் செயல்பாட்டில் சிறிது பாதிப்பு, மிகுந்த ஜுரம், வலிப்பு, குடல் புழுக்கள் மற்றும் மலேரியா போன்ற நோய்கள் வரக்கூடும். சிலருக்கு பசியின்மை ஏற்படலாம் மற்றும் நீரைக் கண்டால் பயம் கொள்ளும் மனநிலை இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான நோய்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான காமவேட்கை இருக்கும் என்பதால் பால்வினை நோய்கள் தாக்கும் அபாயம் இருக்கலாம். மேலும் மர்ம உறுப்புகளில் பிரச்சனைகள், சர்க்கரை நோய், சிறுநீரக கோளாறுகள் மற்றும் கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு அதிக மருத்துவ செலவுகளை சந்திக்க நேரிடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நோய் பலன். பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நல்ல உடல் நலத்துடன் இருப்பார்கள். ஆனால் சிலருக்கு இரத்த ஓட்டம் குறைபாடு, கழிவு நீக்கும் உறுப்புகள், சிறுநீரகங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை கோளாறுகள் மற்றும் இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் ஜாதகத்தில் கெட்ட கிரகச் சேர்க்கைகள் இருந்தால் எலும்புருக்கி நோய் வரக்கூடும். இதை தடுக்கும் முன்னெச்சரிக்கையாக தொடர்ந்து சிகிச்சைகள் மற்றும் தடுப்பூசிகளை எடுத்துக்கொள்வது முக்கியம்.